RTA ஒரு கண்காணிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ரயில்வே கடவை அடியில் வந்து ஒரு ராணுவ கொமாண்டர் போடுறார் நேமநாயக்கன் கிளிநொச்சி. இதில் பார்த்தீங்கன்னா ராணுவம் வந்து இப்போ மண் வெட்டி கொண்டு இருக்குது. ஆனரில் பார்த்தீங்கன்னா இந்த மின்சார இந்த வயலுக்கு இருக்க தண்ணி வந்து அதிகமாக இப்போ நிற்கிறது வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இவையில் வந்து இந்த போர்க்காலத்தில் உடைக்கப்படுற பாலங்கள். வணக்கம் ரவலே, இன்றைக்கு என்ன காணொலி பார்த்தீங்கன்னா கண்டாவளை பாலம், அதாவது A35 வீதி, அதாவது பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில் இருக்கிற ஒரு பாலம் தான் இன்றைக்கு காணொலி பதிவேற்போகிறேன். இது நான் முதல்ல காணொலி போட்டிருப்பேன். இந்த இடத்த இந்தியா இராணுவம் வந்து இந்த உடைந்த பாலத்தை வந்து புனரமைப்பு செய்வது. அது மட்டுமில்லை, இன்றைய தினம் ஒரு என்னென்று சொல்வது, எவ்வளவு சிரமத்தில் மத்தியில் இன்று இந்த பாலத்தின் வேலையில் நடந்து கொண்டிருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தாங்கோ. காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ரயில்வே கடவை அடியில் வந்து ஒரு மரம் ஒன்று முறிஞ்சு விழுந்திருக்குது. அப்போ அதை அந்த அகற்ற பணியில் இந்த ரயில்வே ஊழியர்களோ இல்லாட்டி இந்த பாதசாரிகளோ தெரியல, அதில் இப்போ முன்னெடுத்திருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டில் வீடு இருக்குது. இந்த கொட்டில் வீடு எல்லாம் வந்து மழையில் பெய்ய வழுக்கிட்டா ஃபுல்லாக வந்து வெள்ளத்துக்கெல்லாம் இருக்கும் என்ன நான் போன ஒரு காணொலியை பதிவேற்றிருப்பேன் நினைக்கிறேன். ஆனரில் பார்த்தீங்கன்னா இந்த மின்சார சபை வந்து ஒரு புது ஏதோ புதுசாக ஒன்றை செய்யணும். இது வந்து அமெரிக்காண்ட ஒரு ஜென்ரேட்டர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மீண்டும் வந்து இரண்டாமட தண்ணி வந்து துறக்கப்பட்டதால் வந்து இந்த ஊர்மனைகளுக்கு எல்லாம் தண்ணி ஏற வழுக்கிட்டு இங்கே பாருங்க. இதில் பார்க்க தெரியும், இதில் இந்த வயலையெல்லாம் மூடி தான் நம்ம தண்ணி ஓடுது. இல்லைன்னா மழை வந்து பெய்து கொண்டிருக்கும் விடாமல். இதில் பாருங்க, உங்களுக்கு தெரியும், இந்த நிலமெல்லாம் வந்து இப்போ வந்து தண்ணியால் தான் இருக்குது. இங்கே இதில் ஃபுல்லாக வயலை ஃபுல்லாகவே மூடிடுது. அவ்வளோதுக்கு வந்து இப்போ மழை வந்து பெய்து கொண்டிருக்குது. இதில் பாருங்க, இந்த குளங்கள் எல்லாமே வந்து தண்ணியால் மூழ்கிட்டு அதே மாதிரி நெல்லுகள் வந்து அழிகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ இதில் நாங்கள் இப்போ போகிறது வந்து கண்டாவளைக்கு முன்னுக்கு இருக்கிற பாலம் உண்டு. இந்த பாலம் வந்து இந்த ரிப்பேர் வேலைகள் வந்து பாடுபட்டு கொண்டிருக்குது. இந்த தகரங்கள் மாற்றி அப்படியான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இதில் இந்த போஸ்ட் எல்லாம் விழுந்துடுது கீழே. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட சொந்த இடம் கண்டாவளை தானோ?
கண்டாவளை.
இந்த பாலம் வந்து உடைஞ்சாலும் நீங்கள் இப்போ எப்படி சிரமப்படுறீங்க?
மண் சாக்கு போட்டு நடந்து கொண்டு போகிறோம்.
ஓ, இப்போ உங்களுக்கு பஸ் ஓட்டங்கள் இல்லை. இப்போ நீங்கள் இப்போ தூர இடம் பயணம் இப்போ பஸ்ஸு பேங்களுக்கு போகணும்னா நீ விஸ்வமட்டை தானே போகணும்?
விசுவமடையா அதெல்லாம் நடந்தான் திரிகிறேன் நான். ஆட்டோவுக்கு காசு போடணுமே தம்பி. ஆட்டோவுக்கு இல்லை. நேற்று நான் கிளிநொச்சி ஆஸ்பத்திரி போட்டு வந்தேன். நான் பூங்கானஞ்சந்திர இறக்கி விட்டுட்டினான். நான் என்னென்னு ஆட்டோவுக்கு மட்டும் காசு 1400 ரூபா வைக்கினேன். அப்போ அதிலேருந்து முரசு மோட்டை நடந்து வந்துட்டேன். முரசு மோட்டை அந்த பூங்கானஞ்சந்திலேருந்து முரசு மோட்டை நடந்து வந்துட்டேன். வந்து திருப்பி ஒரு ஆட்டோ ஃபோன் பண்ணி கூப்பிட்டு 700 ரூபா காசு எடுத்தானுங்கண்டா உள்ளுக்கு சந்திக்கு போகிறதுக்கு.
இப்போ நீங்கள் இங்கே பிரதானமாக என்ன தொழில் இப்போ செய்கிறீங்க இப்போ?
கமன் தானே ஐயா.
அப்போ உங்களுக்கு என்னம்மா இந்த அழிவுகள் இருந்த இந்த புயலால்?
எங்களுக்கு வெள்ளாண்மையில் அழிவு, வீடுகள் வீட்டுக்கு தண்ணி உள்ளட்டு பாதிப்பு தானே ஐயா. சாமான்கள் தந்தவை கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
உங்களோட இப்போ சில காணிகளுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல்லாகவே வந்து இந்த மண் தான் வந்து ஃபுல்லாகவே நெல்லை அழிச்சு மேலே இருக்குது. அப்படி உங்களோட காணிகளுக்கு அப்படியே நடத்துதோ?
அப்படி மண் வந்து மூடையில மூடி பாயுது.
தண்ணி மேலால.
மேலால பாயுது.
ஒவ்வொரு வருஷம் அப்படி பாயுறது இல்லை இந்த வருஷம் தானே அப்படி பாயுதோ?
ஐயா, குளத்தை பூட்டி வச்சுக்கிற தண்ணி அங்கால குளங்கள் நிரம்பினோடனே அதை அங்கே உடைச்சு கொண்டு வந்தோடனே இங்கே வால் வெட்டுகள் கலிங்கு பாஞ்ச உடனே பின்பக்கத்தால் அழிவு வெட்டி விட்டோன்னே மோசமாக வரும்.
அழிவு தொடங்கிடும்.
அப்போ அவையும் தவிர்க்க இயலாதானே, அவையும் தவிர்த்தோன்னும் செய்ய இயலாது. உடைக்க போதண்ட நிலைமையில அவையும் அதை செய்யத்தானே வேணும்.
அது சரி. இப்போ இங்கே வந்து பிரதானமாக வர தண்ணி வந்து பார்த்தா இரணைமடுலேருந்து தானே வேறு தண்ணி?
ஓ, இரணைமடு தான். இரணைமடாலாம் பிரச்சனை எங்களுக்கு. கண்டாவளை, முரசு மூட்டை, வட்டக்கச்சி அதிலெல்லாம் பாதிப்பு தானா.
பாலத்தால வர பாதையால நீங்க அங்கால கடந்து போகணுமோ?
ஐயா, ஓ.
போகணுமே நம்ம. எவ்வளவு தூரம் அங்கால நீங்க உங்களோட வீடு?
நான் இதுல இருந்து அதுல 3 மைல், இதுல 2 மைல், 5 மைல் நடந்து கொண்டு வரேன்.
நடந்து வாரீங்க.
இல்லாட்டி இப்போ பஸ்ஸில் போயிருக்கலாம்.
பஸ்ஸில் போய் ஏஜி ஹவுஸில் இறங்கலாம் தம்பி.
சரியம்மா, நன்றியா. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நெல் எப்படி இப்போ வளர்ந்துட்டாண்டு சில நெல்லுகள் வந்து கதிர் காக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இப்போ வெள்ளம் இப்படி வந்து கொண்டிருக்கால இந்த நெல்லெல்லாம் அழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வேலையை வந்து துரிதமாக வந்து முடிக்கிறதுக்கு வந்து இந்திய இராணுவம் இலங்கை இராணுவமும் கூட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை செய்து கொண்டிருக்கணும். ஆனால் வந்து இந்த காலநிலையால் வந்து அவைகளால் முடிக்க முடியாமல் இருக்குது. ஏன்னா இந்த நீரோட்டங்களால் வந்து அந்த பாலத்தின் வேலையில் வந்து துரிதப்படுத்த முடியாமல் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா இராணுவம் வந்து இப்போ மண் மூட்டை ஆட்டி கொண்டு இருக்குது. ஒரு பேக்கில் போட்டு இந்த மண் அரிப்புகளை தடுக்கிறதுக்காக வைக்கிறதுக்காக மண் மூட்டை ஆட்டி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ வந்து இலங்கை இராணுவம் வந்து இப்போ இந்த இடத்துல அதிகமாக நிற்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்திய இராணுவம் பார்த்தீங்கன்னா புத்தளத்தில் ஒரு பாதை ஒன்று ஃபுல்லாக புனரமைக்கப்பட்டு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாதையில் வந்து மக்கள் புழங்குறதை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதோடு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அதாவது பூநகரி சாரி பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில் இருக்கிற இந்த பாதையும் வந்து இப்போ புனரமைப்பு பணி நடந்து கொண்டிருக்குது. இன்னும் ஒரு வாரமோ இல்லை 2 வாரத்தில் வந்து ஃபுல்லாக வந்து முடியும் என்ற மாதிரி கூறப்படுகிறது. இப்போ இதில் இந்த பால வேலைகள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக அறக்க பறக்க நடந்து கொண்டு இருக்குது.
இந்திய ராணுவம் செய்து கொண்டிருக்கீங்க.
மக்கள் எவ்வளோ அசௌகரியத்தை எதிர்நோக்கி கொண்டு பாருங்க. கிரைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தூக்கப்பட்டு அப்படியே அங்கால திருப்பி திருப்பி அடங்கி கொண்டிருக்கணும். ஆர்டிஏன்ற ஒரு கண்காணிப்பு குழு வந்து இந்த இடத்துல வருது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதல் பாலத்தில் நின்ற அதே குழு இப்போ இந்த இடத்துல திருப்பி வருது. மூன்றாம் உலகப் போர் ஆரம்பிக்கப்பட்டதுண்டா பார்த்தீங்கன்னா இந்தியாவை வந்து இலங்கையிலேருந்து தாக்குறது ஒரு இலகுவாக போகும். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் வந்து இப்போ சைனா ஒரு பங்களிப்பு செய்யுது. அப்போ அதால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவும் வந்து செய்து இலங்கையோட நட்புறவை பேணுவதை வந்து ஒரு கருத்தொண்டு இருக்குது. இரணைமடு தண்ணி திறந்ததால் இதில் வந்து இப்போ எவ்வளவு வெள்ளம் ஓடுதுன்னு பாருங்க. இதில் யாரும் இப்போ விழுந்தா வந்து அடிச்சு கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தின் வேலையில் வந்து மிகவும் வந்து கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது செய்து முடிக்கிறதுக்கு. இலங்கை ஒரு இந்திய சமுத்திரத்தை ஒரு முக்கியமான தீவு, உங்களுக்கு தெரியும். இந்தியா ஒரு 4வது இராணுவ கட்டமைப்பை கொண்ட நாடு. அதோட பொருளாதாரம் மற்ற சனத்தொகையில் முதலாம் இடம், பொருளாதாரத்தில் மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடு. அப்போ அதால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாடு தன் பாதுகாப்பை கருத்துக்களுக்காக இலங்கைக்காக அதிகமாக வந்து உதவி செய்ய வேண்டும் பல பேர் கருத்துக்களை கூறுவார்கள். இதில் மோட்டர் சைக்கிளை கொண்டு வரீங்க.
இருந்தா சொல்லிடலாம்.
என்ன சரி. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இராணுவத்திட்ட புதுசாக வந்து துப்பாக்கி எல்லாம் இருக்குது. இதுவரை நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நான் துப்பாக்கி பார்க்கல. இன்றைய தினம் துப்பாக்கி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த இடத்துல வந்து இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இரண்டு பழுதூக்கிகள் இருந்தது. அதாவது கிரேன் என்று சொல்லப்படுற பழுதூக்கிகள் இரண்டு. அதில் வந்து ஒன்று இப்போ வந்து மாற்றப்பட்டிருக்குது. இப்போ இந்த இடத்துல வேறு பழுதூக்கி வந்திருக்கு. இதுக்கு முதல் வந்து வேறு பழுதூக்கி இருந்தது. அது வந்து அதிக எடையை தாங்கக்கூடிய ஒரு பழுதூக்கி. இந்த பாலத்தின் உதிரி பாகங்கள், பாலத்தின் அதாவது மக்கள் நடந்து செல்வதற்காக இது வந்து அமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, இதால் இந்த வேலைக்கு செல்பவர்களும் இதால் வந்து செல்வதற்காகத்தான் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த இடையக்க இந்த மண் மூட்டைகள் இருக்குது தானே, இந்த மண் மூட்டைகள் போட்டதால் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணின்ற போகிறது வந்து குறைஞ்சதால் இந்த வயலுக்கு இருக்க தண்ணி வந்து அதிகமாக இப்போ நிற்கிறது வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. மறுபடியும் வந்து 19ஆம் தேதி தொடக்கம் 22ஆம் தேதி வரை மழையாமன்ற மாதிரி ஒரு கதை போகுது. அது உண்மையை பொய்யோன்னு தெரியலை. பாருங்க, எவ்வளோ சிரமத்தில் மத்தியில் இந்த அம்மா வந்து கொண்டிருக்காண்டு. பாலத்தின் அடித்தளம் வந்து ஃபுல்லாகவே செய்துட்டினோம். இனி இதுக்கு பிறகுதான் மிச்ச வேலைகள், அதாவது அந்த வாகனங்கள் இரு பக்கத்தால் போகிற மாதிரி, இங்கால பக்கத்தால் வாரது இங்கால பக்கத்தால் போகிறதுண்டு இரு பிரிவில் வந்து இந்த பாலம் வந்து செய்யப்படுகின்றது. ஒரு பக்கத்தால் போகிறது, ஒரு பக்கத்தால் வாரது, நடுவுக்க வந்து அந்த இரு வாகனங்கள் முட்டாத மாதிரி. ஆனால் இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா நடுவில் வாகனங்கள் முட்டும். அதாவது இந்தியா இங்கே வந்திருந்து இந்த புனரமைப்பு பணி செய்கிற இராணுவத்தின் வேலை என்னென்றா, இவையில் வந்து பொறியியல் பிரிவு. இவையில் வந்து இந்த போர்க்காலத்தில் உடைக்கப்படுற பாலங்கள் வந்து, அதாவது இராணுவம் இங்கேருந்து அங்கால செல்வதற்கு உரிய தடைகளை வந்து இவையில் அந்த நிவர்த்தி செய்து கொடுப்பதுதான் இவையல்ட வேலை. ஆனால் இவையில் முழு பேரும் வந்து இராணுவ பயிற்சி எடுத்த வீரர்கள் என்று தான் கூறுகிறார்கள்.